Hello friends, அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து என் வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டு வரீங்க, லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அதேமாரி வாட்ஸ்அப்லேயும் எனக்கு ஃபோன்லேயும் தொடர்பு கொள்ளி எனக்கு ஆதரவு தெரிவித்து என்னை என்கரேஜ் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வரலாற்று பிழையை பார்ப்போம். யார் அந்த வரலாற்று பிழையை செஞ்சது? ராகுல் Shilapathra அப்படின்றவர். உங்கள் எத்தனை பேருக்கு ராகுல் ஷிலாபத்ராவை தெரியும்னு எனக்கு தெரியல. சரி வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம துருக்கிக்கு போவோம். துருக்கியில் வந்து பக்தியார் கில்ஜி அப்படின்னு ஒரு இராணுவ தளபதி இருந்தான். அந்த இராணுவ தளபதி வந்து மிகவும் நோய்வாய்ப்பட்டிருந்தான். அவனோட உடல்நிலை வந்து நாளுக்கு நாள் மோசமாயிட்டே இருந்தது. இதை பார்த்த அரண்மனை மருத்துவர்கள் எல்லாமே என்ன பண்ணாங்க, எவ்வளோ வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணி அவனை குணப்படுத்த முடியல. ஆனால் ஒரே ஒரு முதியவர் வண்டியை வந்து அவன்கிட்ட சொன்னார். என்ன சொன்னார்னா வந்து, இந்தியாவில் மகத பேரரசுன்னு ஒரு பேரரசு இருக்குது. அந்த பேரரசில் நாலந்தா பல்கலைக்கழகம் இருக்குது. அதில் வந்து ஒரு ஞானி இருக்கிறாரு, மிகப்பெரிய மருத்துவர். அவர் பேர் வந்து ராகுல் Shilapathra. கண்டிப்பாக வந்து அவரை ஒரு டைம் கூப்பிட்டு வந்து கன்சல்ட் பண்ணி பாருங்கள், அவர் வந்து உங்களோட நோயை நிச்சயமாக குணப்படுத்துவார் அப்படின்னு கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறாரு. சொன்ன உடனே இவனுக்கு வந்து தீராத கோபம் வருது. என்ன வருதுன்னா, நான் ஒரு முஸ்லீம், ஒரு காபீர் வந்து எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதா, என்னை விட வந்து மிக அதிகமான புத்திசாலித்தனம் உள்ள ஒரு நபர் இருக்கானா காபீரில், நான் கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட்டை காபீர் கையால் எடுக்க மாட்டேன் அப்படின்னு அவன் என்ன பண்ணுறான், ஆணவமாக சொல்கிறான். இப்படி சொன்னவனே அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க, பதறாங்க. என்ன இருந்தாலும் கணவன் ஆச்சு இல்லையா, அவன்கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்க, டெய்லி வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க. உங்கள் உடம்பு வந்து ரொம்ப முக்கியம், நீங்கள் இருந்தால் தான் எங்கள் குடும்பம் அப்படின்ற மாதிரி வழக்கமான சென்டிமெண்ட் இதெல்லாம் சொன்னவனே அவன் என்ன பண்ணுறான், கொஞ்சம் கொஞ்சமாக நாளாக நாளாக அவன் என்ன பண்ணுறான், மனசு மாறுது. மனசு மாறினவனே அவன் என்ன பண்ணுறான், எல்லாருக்கும் ஒரு உயிர் பயன்றது இருக்கும் இல்லையா, அரசனாக இருந்தாலும் என்ன, ஆண்டியாக இருந்தாலும் என்ன, கடைசியில் உயிர் போகிறப்ப எல்லாரோட ஆணவமும் போயிடும். அப்போ வந்து ஒரு பயம் வரும், எப்படியாவது உயிர் பழைக்கணும் அப்படின்ற ஒரு பயம் வரும் இல்லையா. அதேமாரி அவனுக்கு வர்றப்ப அவன் என்ன பண்ணுறான், சரின்னு ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்டவொடனே என்ன பண்ணுறாங்க, அந்த ராகுல் ஷிலாபத்ராவை மகத பேரரசு நாலந்தா பல்கலைக்கழகத்துலேருந்து வந்து கூட்டுட்டு வராங்க. கூட்டுட்டு வந்தவொடனே அவர் வந்து உள்ளார என்ட்ராகி அவனை பார்க்க போகிறாரு. பார்க்க உடனே அவன் பழையபடி அவனோட அந்த இது ஆணவம் வெளிப்படுது. என்ன வெளிப்படுதுன்னா, ஏய் காபீர், நீ வந்து என்னை தொடக்கூடாது, எட்டக்க போ அப்படின்னு சொல்கிறான். என்னை தொடாத, நீ எதோ இருந்தாலும் பேசு, ரொம்ப தூரத்தில் தள்ளி இருன்றான். ஆனாலும் அவருக்கு கோபமே வரலை. ஏன்னா அவர் வந்தது வந்து நம்மளோட பாரத தேசத்துலேருந்து போயிருக்கிறாரு. நம்ம பாரத தேசம் வந்து சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடியது. எல்லா உயிர்களையும் வந்து தன் உயிர் போல நேசிக்கிற மனநிலையில் எல்லாருமே இருந்தாங்க. அப்போ மிகப்பெரிய ஞானிகள்லாம் வந்து எல்லாரையும் தன் உயிர் போல பார்ப்பாங்க. அதேமாரி எல்லாரையும் ஒரு ஆன்மாவாக பார்ப்பாங்க.
ஸோ அதேமாரி அவர் என்ன பண்ணார், இவன் இவ்வளோ திட்டியும் இவ்வளோ கோபமாக பேசியும் அவன் மேலே வந்து கொஞ்சம் கூட கோபம் வரல, இரக்கம்தான் வந்துச்சு அந்த ஞானிக்கு. அவர் என்ன பண்ணார், இரக்கப்பட்டு ஐயோ பாவம் இவன் வந்து இவ்வளோ பெரிய உடல்நிலை மோசமான நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கானே அப்படின்னுட்டு. அவர்களெல்லாம் என்னன்னா பார்த்தாலே கண்டுபிடிச்சிருவாங்க. கிட்டக்க போய் தான் வந்து அவனை இது பண்ணி பல்ஸை பார்த்து தான் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. மிக சிறந்த அறிவாளர்கள்லாம் இருந்தாங்க, விஞ்ஞானிகள் இருந்தாங்க, மருத்துவர்கள் இருந்தாங்க, ஞானிகள் இருந்தாங்க அந்த காலத்தில் இந்தியாவில். ஸோ பாரத தேசத்தில். அவர் என்ன பண்ணார், அவனோட முக வாட்டத்தை பார்த்தாரு, நடக்கிறது, போகிறது, பேசுறது, அவன் உட்காந்துருக்கிறது, அவன் என்னென்ன உணவுகள் எடுத்துக்கிறான், போகிறான் வரான், இதெல்லாம் பார்த்தே அவர் என்ன பண்ணிட்டாரு, நோயை வந்து முழுமையாக வந்து என்ன நோய் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாரு. அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணுன்றதையும் அவர் வந்து தீர்மானிச்சிட்டாரு. அப்போ வந்து மருந்தை எப்படி கொடுக்கறது, நம்ம கையால் கொடுத்தா இவன் தான் சாப்பிட மாட்டானே அப்படின்னுட்டு என்ன பண்ணுறாரு, ஒரு ஐடியா பண்ணுறாரு. அவனோட தினசரி ஆக்டிவிட்டிஸ் என்னன்னு கேட்குறப்ப அவன் வந்து குரான் படிக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னவனே அவர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் குரானை எப்படி படிப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவன் வந்து கையால் ஒரு ஒரு விரலாலையும் பெரட்டி பெரட்டி பண்ணுவேன், எச்சில தொட்டு வந்து பெரட்டி பெரட்டி வந்து நான் என்ன பண்ணுவேன், பேப்பரை வந்து ஒவ்வொரு பக்கமாக பெரட்டி நான் குரான் படிப்பேன் அப்படின்னு. சரின்னு அவர் என்ன பண்ணிட்டாரு, அதை நோட் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறாரு, இவர் ஒரு குரான் புக்கை வாங்கி அந்த பேப்பரில் வந்து என்ன பண்ணுறாரு, மருந்தை தடவி அவன்கிட்ட கொடுத்து இந்த புக்கை படிங்க அப்படின்றாரு. அவன் என்ன பண்ணுறான், அதே புக்கை அதேமாரி இது பண்ணக்குள்ளே அவனோட விரலில் இருக்கிற மருந்து வந்து என்ன பண்ணுது, அவன் நாக்கில் படக்குள்ளே என்ன ஆகுது, அந்த நோயை வந்து சரி பண்ணிடுது. இவனுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாயிடுது. ஆனாலும் பொறாமை, ஒரு காபீர் வந்து எப்படி என்னை விட வந்து மிக திறமையான நபராக இருப்பான், மிக புத்திசாலியாக இருக்கானே அப்படின்னு சரியான கோபம் வந்துடுது. கோபம் வந்தோடனே என்ன பண்ணுறான், அந்த பொறாமை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போக போக என்ன பண்ணுறான், அவன் வந்து ஒரு வருஷம் கழிச்சு அந்த நாலந்தா பல்கலைக்கழகத்துக்கு பெரிய படையை திரட்டிட்டு வரான். படையை திரட்டிட்டு வந்தவொடனே அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, உள்ளார இதேமாதிரி கில்ஜி, பக்தியார் கில்ஜி வந்திருக்கான்னவனே அவனை வரவேற்கிறதுக்கு வராங்க. இவன் வந்து இவனோட நோயை வந்து ராகுல் Shilapathra வந்து சரி பண்ணினாரு, அதுக்கு நன்றி செலுத்துறதுக்கு தான் வந்திருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் வரவேற்கிறதுக்கு வராங்க. வந்தவனே அவன் என்ன பண்ணுறான், அந்த சாதை கூப்பிட்றான், அந்த தலைமை சாதை கூப்பிட்றான். கூப்பிட்டவனே என்ன பண்ணுறான், அவர் வராரு. வந்தவனே கொஞ்சம் கூட யோசிக்காத கத்தி எடுத்து தலையை வெட்டிடுறான். தலையை வெட்டினவனே எல்லாருக்கும் ஷாக்காக போயிடுது. ஷாக்காக போயிட்டு என்னன்னு யோசிக்கிறதுக்குள்ளே என்ன பண்ணுறான், அங்கே 10,000 வந்து மாணவர்கள் படிச்சுட்டு இருந்தாங்க, இன்க்ளூடிங் ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸு. அதே போல் 1000 ஆசிரியர்கள் இருந்தாங்க, 10 மில்லியன் கையெழுத்து பிரதிகள் இருந்தது. அதில் அவ்வளோ ரகசியங்கள், அவ்வளோ அது ஃபுல்லாகவே அறிவு பெட்டகம், சரிங்களா? அந்த எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணிடுறான் அவன் வந்து எல்லாரையும் வந்து வெட்டி கேக்கு வெட்டுற மாரி வெட்டிட்டு அந்த புக்கு எல்லாத்தையும் லைப்ரரியில் இருந்த எல்லா புக்கையும் எப்படி இப்படி ஒரு அறிவாளிகள் இருக்கவே கூடாது, தன்னை தாண்டி யாருமே இருக்கக்கூடாதுன்னுட்டு பொறாமையிலையும் ஆணவத்திலையும் என்ன பண்ணுறான், அந்த 10 மில்லியன் புக்கையும் என்ன பண்ணிடுறான், எரிக்கிறான். கிட்டத்தட்ட அது 6 நாள் தொடர்ந்து எரிஞ்சுதான்.
வரலாற்று குறிப்புகளில் சொல்லியிருக்காங்க. அந்த புக்கு என்ன இருந்தது, அதில் இருந்த 10 மில்லியன் புக்கு எரியறதுக்கே 6 நாள் ஆச்சாம். அப்போ எவ்வளோ இது இருந்திருக்கு பாருங்கள், புக்குகள் கையெழுத்து பிரதிகள் இருந்திருக்கு. அதோடு விடல, அவன் பக்கத்தில் ஒரு பல்கலைக்கழகம் இருந்தது, அதையும் போயிட்டு தரமட்டமாக, அதாவது வந்து அறிவாளிகளே இருக்கக்கூடாது, காபியர்களில் அறிவாளிகளே இருக்கக்கூடாதுன்னு அவன் வந்து எல்லாத்தையும் தரமட்டமாக்கிட்டு வங்கதேசத்தில் போய் அவனோட அரசை நிர்வகித்து கில்ஜின்னு ஒரு சாம்ராஜ்யத்தை நிர்வகிக்கிறான். சரி, நிறுவுறான். நிறுவிட்டு அப்புறம் என்ன பண்ணுறான், லடாக் வழியாக திபெத்து மீது படையெடுக்கிறதுக்கு போகிறான், தயாராகிறான். அப்போ வந்து அவனோட தளபதி வந்து அவனை கொன்னுடுறாரு. இங்கே நடந்த வரலாற்று பிழை, ராகுல் Shilapathra இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து இப்படி ஒரு நிகழ்வு நடக்கும்னு அவர் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டார். நம்ம வந்து மிகப்பெரிய தவறை செய்கிறோமேனுட்டு அவர் செஞ்சது வந்து அவன் அவ்வளோ ஆணவமாகவோ கோபமாகவோ பேசியிருந்தப்ப அவர் என்ன பண்ணலை, அவன் மேலே கோபம் வரல, அதுக்கு பதிலாக அவன் மேலே இரக்கம்தான் பட்டார். அவர் இறக்கப்பட்டுட்டு ஐயோ இப்படி ஒருத்தவன் கஷ்டப்படுறானே அப்படின்னுட்டு கஷ்டப்படுறானேன்னு பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, அவர் வந்து மருத்துவம் பண்ணி அவனை சரி பண்ணுறாரு. அதுக்கு நன்றி கடன் அவன் பண்ணதை பார்த்தீங்களா? இதனால் நம்மளோட கலாச்சார இழப்பு நிறைய வந்து மருத்துவ ரகசியங்கள், வானியல் ரகசியங்கள் எல்லாமே அழிஞ்சிருது. அவன் வந்து சுத்தமாக என்ன பண்ணுறான், கலாச்சாரத்தை அழிக்கிறான், நம்மளோட பண்பாடு எல்லாத்தையும் வந்து அழிச்சிட்டு தரமட்டமாக நிர்மூலமாக்கிட்டு அவன் இறந்துடுறான். இறந்ததுக்கு அப்புறமும் வந்து இப்படி ஒரு அட்டூழியம் பண்ணவனை என்ன பண்ணியிருக்காங்க, அவனுக்கு ஒரு கல்லறை ஒன்று மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க பீகார் பக்கத்தில். அங்கே கூட ரயில் நின்று போகுதுன்ற மாரி சொல்கிறாங்க. அந்த இடம் எனக்கு கரெக்டாக தெரியல. இப்படி ஒரு கலாச்சார சீரழிவு பண்ணவனை இன்னமும் நம்ம என்ன பண்ணிகிட்ருக்குறோம், அவனோட அடையாளங்களை பாதுகாத்துட்ருக்குறோம். பாருங்கள் நம்ம எந்த மாதிரி இருக்கிறோன்னுட்டு. இதேமாரி ஒரு நிகழ்வு சமீபத்தில் நடந்திருக்கு. துருக்கி வந்து பூகம்பத்தால் வந்து பாதிக்கப்பட்டப்ப நம்மளோட அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு, கோதுமை, அரிசி, மருந்து, துணிமணிகள் எல்லாத்தையும் வந்து அடிப்படை தேவைகள் எல்லாத்தையும் வந்து கொடுத்து உதவிச்சு. ஆனால் அந்த துருக்கி நம்மளுக்கு பண்ண நன்றி கடன் பார்த்தீங்களா, பாகிஸ்தான்காரனுக்கு ட்ரோன் கொடுத்து நம்ம மேலே அட்டாக் பண்ணுறதுக்கு உதவுனா, உதவுனதோடு இல்லாத ட்ரோன் வண்டியும் கொடுக்கல, அதை ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஆப்ரேட்டரையும் கொடுத்துருக்குறான். அவ்வளோ ஆப்ரேட்டரும் வந்து கொடுத்து உதவியிருக்கான்னா அவன் எந்த அளவுக்கு வந்து நம்பிக்கை துரோகம், வரலாற்று பிழைகள். ஸோ இந்தமாரி வரலாற்று பிழைகள் வந்து திரும்ப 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 நடந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து எதனால் நடக்குது அப்படின்னா நம்மளோட சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மைனா என்னன்னா, இங்கே எல்லாரும் வந்து நம்மளோட கல்ச்சர் அதேமாரி, நம்மளோட கலாச்சாரம் அதேமாரி, இந்தமாரி ஒரு சகிப்புத்தன்மை இருக்கிறதுனால இதேமாரி இன்சிடென்ட்க்கு திரும்ப திரும்ப நடந்துகிட்டு இருக்குது. சகிப்புத்தன்மை தேவை தான், ஆனாலும் அதுக்கு ஒரு லிமிட் தேவை, சரிங்களா? இந்தமாரி ஒரு வரலாற்று பிழையை வந்து இனிமேட்டு நடக்காத நம்ம வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். போலியாக வந்து மதச்சார்பின்மை அப்படின்னு பேசிக்கிட்டு நம்மளை நாமளே ஏமாற்றிக்க கூடாது. இங்கே மதச்சார்பின்மைன்றது என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட மதத்தை வந்து இகழ்ந்து பேசுறது தான், ரைட்டுங்களா? அதை சில பேர் பெருமையாகவே செய்கிறாங்க. அதே மதத்தில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, பெருமையாகவே என்ன பண்ணுறாங்க, மல்லாக்கப்படுத்துக்கிட்டு தான் மேலே எச்சு துப்பிக்கிற மாதிரி தான். ஸோ இதேமாரி வந்து போலியாக வந்து மதச்சார்பின்மை பேசிக்கிட்டு திரும்ப திரும்ப ஒரு வரலாற்று பிழையை பண்ண வேணாம். இதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கம்லாம் வந்து பார்த்திங்கன்னா, பாகிஸ்தானே நம்ம எடுத்துக்கலாம். அவனுக்கு எவ்வளோ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், உதவி பண்ணுறதுக்கு தான் முயற்சி பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு அரசாங்கமும். நம்மளோட மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் இருக்காங்களே திரு வாஜ்பாய் அவர்கள், லாகூருக்கும் வந்து இதுக்கும் வந்து ட்ரெயினே விட்டாங்க. அவன் என்ன பண்ணான், திரும்பி அதை ஷூட் பண்ணான். கார்கில்ல அதே பீரியடில் தான், அவரோட பீரியடில் தான் என்ன பண்ணான், கார்கிலை ஆக்கிரமிக்கிறது, தீவிரவாதிகளை அனுப்புறது. எவ்வளோ சொன்னாலும் திருந்த மாட்டேங்கிறான். இனி வந்து இதேமாரி ஒரு வரலாற்று பிழையை செய்யக்கூடாதுன்றதில் இந்திய அரசாங்கம் வந்து கடுமையான முடிவெடுத்திருக்குது. இப்போ இந்த ஆப்ரேஷன் சிந்தூரே வந்து அதற்கு ஒரு சிறந்த உதாரணம். பஹல்காம் தாக்குதல், பதான்கோட் தாக்குதலாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து பதிலடியை வந்து திரும்ப திரும்ப கொடுக்குது. இதேமாரி தீவிரவாதிகள் நாட்டுக்கு அகெயின்ஸ்டாக இருக்கவங்க மேலெல்லாம் கடுமையான நடவடிக்கைகளை நம்மளது அரசாங்கம் எடுத்து வருது. இதேமாரி ஒரு வரலாற்று பிழைகளை இனி இந்தியா செய்யறதுக்கு தயாராக இல்லை அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. நம்ம ஒரு சிறந்த எதிர்காலத்தை நோக்கி போயிட்டுருக்கோம். நாமளும் என்ன பண்ணுவோம், இதேமாரி தவறுகளை வந்து வரலாற்றுகளை நடந்த பிழைகளை வந்து நம்மளோட குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்போம். நம்மளும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுப்போம். தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து பாடங்களை கற்றுக்கிட்டு என்ன பண்ணணும், அதை திரும்ப திரும்ப செய்யாத இருப்போம். நன்றி. ஜெய்ஹிந்த்.